சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அந்தர்பல்டி அடித்துள்ளார். தற்பொழுது அதிமுகவிற்குள்ளே பரபரப்பான செய்தியாக இது பார்க்கப்படுகிறது. நேற்று பெரம்பலூர் தொகுதியில் துண்டு பிரச்சாரம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியில் ஆர் பி உதயகுமாரிடம் செய்தியாளர்கள் கேட்டுள்ளார்கள், அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் அதிமுகவின் நிலைமை அடுத்த கட்டத்திற்கு செல்லுமா, வெற்றியை உறுதிப்படுத்துமா என்று கேட்டுள்ளனர். அதற்கு ஆர் பி உதயகுமார் மறைமுகமாக அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும் என்பதையும், பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்காமல் இருந்திருக்கலாம் என்பதையும் தெரிவிக்கும் விதமாக அவர் மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளார். பாஜகவை எதற்காக ஆர் பி உதயகுமார் அவர்கள் தற்பொழுது இவ்வாறு விமர்சனம் செய்கிறார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்பதை தெள்ளத் தெளிவாக அதிமுக தெரிவித்தது. எடப்பாடி தான் அதில் மும்முரமாக கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலும் அதிமுக பாஜக கூட்டணி அமையாது என்பதை தெள்ளத் தெளிவாக கூறியிருந்தார். அதை வைத்துதான் தமிழகத்தில் சில பகுதிகளில் ஆர் பி உதயகுமாரும் பிரச்சாரங்களை செய்துள்ளார். தற்பொழுது எதிர்பாராத திருப்பமாக இந்த பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொண்ட அதிமுக, அது மட்டுமல்ல, சோழா ஹோட்டலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகை தந்த பொழுது அந்த மேடையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் இருக்கின்ற மேடையில் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு இருக்கை வழங்கப்படவில்லை. மேலும் அவர் புறக்கணிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் அவசர அவசரமாக அங்கிருந்து அவரது வீட்டிற்கும் சென்று விட்டார். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் சில முக்கியமான பாஜகவின் நிர்வாகிகளுக்கும் எடப்பாடி பழனிசாமியின் கிரீன் வில்லேஜ் சாலையில் உணவும் வழங்கப்பட்டது. டின்னர் வழங்கப்பட்ட நிலையில் அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் ஆர் பி உதயகுமார் கலந்து கொள்ளவில்லை. எடப்பாடி பழனிசாமியின் வலதுகையாக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் எதற்காக கலந்து கொள்ளவில்லை என்பதை நாம் ஏற்கனவே ஒரு வீடியோவை பதிவு செய்திருந்தோம். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தினரை அதிமுகவில் இருந்து ஒதுக்கியே வைத்து வருகிறார். அந்த வரிசையில்தான் ஆர் பி உதயகுமாரும் அந்த சமூகத்தை சார்ந்தவர் என்ற காரணத்தினால்தான் வீட்டிற்கு அவரை அழைக்கவில்லை என்றும் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது பாஜகவை விட விஜய் சிறந்தவர் என்று கூறியுள்ளார்.